Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி ரொம்பவே சுலபமானதுங்க. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இதனோட மருத்துவ பயன் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தினமும் சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஹைஜீனிக்காக பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சின்னவங்களாக இருந்தால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கும், பெரியவங்களாக இருந்தால் 1 டீஸ்பூன் அளவுக்கும் தினமுமே சாப்பிடலாங்க. ரொம்ப ஈஸியான இந்த ரெசிப்பியை சுத்தமான முறையில் ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடும் பொழுது அதனோட சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பேனில் 1/2 கிலோ அளவுள்ள வெல்லம் துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். இதில் 75லேருந்து 100 ml அளவுள்ள தண்ணி சேர்த்தா போதும். அதாவது அந்த வெல்லம் நனையணும், அது வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம நிறைய தண்ணி சேர்த்துட்டா நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்கு ஆகிற டைம் அதிகமாகும், கேஸும் அதனால் அதிகமாக செலவாகும். அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த தண்ணியே எந்த அளவு வந்திருக்கு பாருங்கள். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு கலந்து கலந்து விடும் பொழுது 5 நிமிஷத்தில் எல்லாமே வெல்லம் உருகி வந்துடும். இது போல் நீங்கள் கலந்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற கரண்டி மரக்கரண்டியாக இருந்ததுன்னா நமக்கு நல்ல வசதியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எந்த கரண்டி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. மரக்கரண்டி அப்படிங்கிற பட்சத்தில் அதில் சூடு ஏறாமல் நமக்கு ஆவிலாம் அடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு வரும். பாகு அப்படின்னா நம்ம முத்து பதம் அது போல் பாகெல்லாம் செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சி நல்லா சலசலன்னு முத்து முத்தாக கொதிச்சு வரும். அந்த கொதிச்சு வர டைமில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளவு நல்லா அழகாக கொதிச்சு வந்துட்டுருக்கு. இதுதான் ஒரு கரெக்டான பதம். நல்லா கலந்து விட்டுடலாம் இந்த பதத்தில். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுடுங்க. எவ்வளவு நல்லா அழகாக சலசலன்னு கொதிச்சு வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நான் இது மண்டை வெல்லம் சொல்வோம் இல்லைங்களா, அதில் பாகு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம், பனை வெல்லம் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். பனை வெல்லத்தை தான் பொதுவாக கருப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
இது போல் நல்லா நமக்கு திக்காக கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பாகு பார்த்திங்கன்னா ஆறினோடனே இன்னுமே திக்காக மாறிடும். ஏன் நம்ம பாகு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வடிகட்டி எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். சில வெல்லத்தில் கொஞ்சம் அந்த தூசெல்லாம் இருக்கும், அதனால வடிகட்டிக்க போகிறோம். நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் துளி கூட தூசெல்லாம் இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாகவே வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை அதெல்லாம் சேர்த்து செஞ்சுக்கலாம். நீங்கள் சப்போஸ் டவுட் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது போல் செஞ்சு வடிகட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம செய்யும் பொழுது அந்த துகள்கள்லாம் இல்லாமல் சாப்பிடும் பொழுதும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு கரெக்டான பதம் வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இது போல் திக்காக இருக்கும். வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டிலையும் ரொம்ப சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும். அந்த வடிகட்டி வச்சு வடிகட்டாதீங்க. ஏன்னா இது திக்காக இருக்கிறதுனால இறங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டைகள் இருக்க வடிகட்டியில் நீங்கள் வடிகட்டினாலே கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த பாகை நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நீங்கள் சர்க்கரை பொங்கல்லாம் செய்கிறீங்க இல்லை ஜூஸ்லாம் செய்கிறீங்கன்னும் பொழுது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு பாகு எடுத்து செய்கிறது கூட இதே மெத்தட் தாங்க. இப்போ நம்மளோட பாகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம வச்சிடலாம். நீங்கள் பாகு ஒரு நாள் செஞ்சு வச்சுட்டு கூட அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் ரெசிபிஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாகு ரெடியாக இருக்குது. நான் இதுக்கு பயன்படுத்த போகிற முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடித்தா அப்படியே வாயெல்லாம் இனிப்பான சுவை நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். உங்களை நிறைய பேர், ஏன் எல்லாருமே கூட இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த நெல்லிக்காயை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம். 1/2 கிலோ அளவு நெல்லிக்காய் நான் வாங்கினேன். ஆனால் 1/4 கிலோ அளவுள்ள நெல்லிக்காய் தான் இதுக்கு நான் சேர்க்க போகிறேன். இதில் 1/4 கிலோ அளவுள்ள நெல்லிக்காயை அடிகனமான பாத்திரத்தில் இது போல் துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை இன்னும் சுவிட்ச் ஆன் பண்ணலை. இந்த நெல்லிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 150 ml அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கோங்க. சில சமயம் நெல்லிக்காய் நல்லா ஜூஸியாக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் 100 ml அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நெல்லிக்காவை நல்லா வேக விட்டுடுங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்துடும். கலர் மாறி இருக்கும் பாருங்கள். இந்த தண்ணியும் நல்லா ஓரளவு சுருங்கணும். அது வரைக்கும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காவை பொறுத்த வரைக்கும் வதக்கி அதை செஞ்சாலும் வேக வச்சு செஞ்சாலும் காய வச்சு நம்ம பயன்படுத்தினாலும் நெல்லிக்காயில் இருக்க சத்துக்கள்லாம் வீணாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இந்த சமயத்தில் இந்த வெள்ளைப்பாகு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் திக்காக இருந்தது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு சூடாக்கி திருப்பி அதை நான் வடிகட்டி வச்சுருந்தேன். அந்த வெள்ளைப்பாகை இதில் நான் சேர்த்துறேன். நீங்கள் கொஞ்சம் இலகலாகவே இறக்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் அவ்வளவா திக்காக பாகு படியாது. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக திக்கான பாகையே சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பாகு சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இதை லைட்டாக நம்ம கலந்து விடுறோம். இது லைட்டாக கலந்த பிறகு உடனே நீங்கள் திக்காக நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பாகு, அந்த பாகை இதில் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுள்ள நெல்லிக்காய்க்கு 1/2 கிலோ அளவுள்ள வெல்லத்தை எடுத்து பாகு செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பாகு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும் பொழுது இது மலை தேன் போல் ஒரு கலரில் இருக்குது. நீங்கள் வெல்லம் வாங்கும் பொழுது நல்லா பழைய வெல்லமாக வாங்குங்க கடையிலேருந்து. அப்போ தான் இது போல் டார்க்கான கலரில் கிடைக்கும். புது வெல்லம் சாப்பிடும் பொழுது சிலருக்கு சளி பிடிக்கும். அதனால் இது போல் ரெசிபிஸ்லாம் செய்யும் பொழுது பழைய வெல்லமாக வாங்கி பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் அந்த வெல்லத்தை வாங்கி ஒரு 2-3 மந்த்ஸ் வச்சிட்டிங்கன்னா கலர் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். வெல்லம் சேர்த்த உடனே இதில் பாருங்கள் எந்த அளவு இலகி வந்திருக்கு. இது நல்லா நம்ம கலந்து விட்டு, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வெல்லம் சேர்த்த உடனே லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கெலாம் திக்காக இது மாறி வரும். நம்ம இந்த ரெசிப்பியில் வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறது கிடையாது. அதாவது சில நட்ஸ் எல்லாம் நான் சேர்ப்பேன். ஆனால் மெயினான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வெல்லம், ஒன்று நெல்லிக்காய். இது ரெண்டை மட்டுமே பயன்படுத்தி கூட இந்த ரெசிபி நம்ம செய்யலாம். டேஸ்ட்டுக்காகவும் கூடுதல் சத்துக்காகவும் நட்ஸ் எல்லாம் நம்ம விருப்பப்பட்டால் இதில் சேர்த்துக்கலாம். இதே போல் அடி பிடிக்காமல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மேக்ஸிமம் நல்லா நமக்கு திக்காக வந்துடும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் வெள்ளரி விதைகள் சேர்க்கிறேன். இந்த அளவு இலகலாக இருக்கும் பொழுதே நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆறின பிறகு இன்னும் இது திக்காக மாறிடும். இல்லை எனக்கு ரொம்ப உதிர உதிராக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் இதில் சுருங்கின பிறகு, தண்ணியெல்லாம் சுருங்கின பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெள்ளரி விதை தான் அப்படின்றது இல்லை, பூசணி விதை சேர்த்துக்கலாம். நம்ம சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம், அக்ரூட் இது போல் எந்த ட்ரை நட்ஸ் இருக்கோ அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு 3 ஹவர்ஸ் மேலே இது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவு சூப்பராக நல்லா ஆறி கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னர் அப்படின்னா பொதுவாக நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர்லலாம் ஸ்டோர் பண்ணலான்னு நினைப்பீங்க. ஆனால் அதிலலாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. கண்ணாடி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில் இந்த புளிப்பு சுவையெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது பிளாஸ்டிக்கோடு சேர்ந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் கண்ணாடி பாத்திரத்துலேயோ அப்படி இல்லைன்னா பீங்கான்லேயோ சேர்த்து வச்சுக்கோங்க. எவர் சில்வர் பாத்திரத்தில் கூட இதை ஸ்டோர் பண்ண வேணாம். ஏன்னா வெல்லம் எவர் சில்வர் பாத்திரத்தில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது அந்த எவர் சில்வர் பாத்திரமும் ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதுலேயும் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால அவசியம் கண்ணாடி ஜாரில் இதை நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பூனை தினமும் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஸ்பூன் நல்லா க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இதை ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை அதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு சில்னஸ் போன பிறகு தினமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுள்ள நெல்லிக்காய் சேர்த்தேன், 1/2 கிலோ அளவுள்ள வெல்லம் சேர்த்தேன். நெல்லிக்காய் பொதுவாக என்ன ரேட்டில் விற்கிது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் வரைக்கும் ஒரு சாதாரண மார்க்கெட்டில் விற்கிது. இந்த ரெசிபியை தேன் நெல்லியாக நம்ம கடையில் வாங்கும்பொழுது அது எவ்வளவு காஸ்ட்லி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்கிறேன் பாருங்கள், 1/4 கிலோ அளவுள்ள ஒரு நல்ல குவாலிட்டியான தேன் நெல்லி நான் வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 10 நெல்லிக்காய்கள் இருந்தது. அதாவது முழுசு முழுசாக போட்டு அதில் செஞ்சுருந்தாங்க. 10 நெல்லிக்காய் இருந்தது. அதுவே பார்த்தீங்கன்னா 220 ரூபாய் MRP போட்டிருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த ரெசிபியை நாமளே வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தேன் நம்ம சேர்க்கவே இல்லை. நீங்கள் தேன் சேர்க்கிற மாதிரி இருந்தால் நல்லா ஆறின பிறகு நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சமயத்துக்கு முன்னாடி இதில் 100 ml அளவுள்ள நல்ல தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம தேன் சேர்த்து கலந்துட்டா இந்த ரெசிபியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கணும். தேவைக்கு நீங்கள் 1.5 மாதத்துக்கு ஒரு முறை, 2 மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் ஹெல்த்தியான இந்த ரெசிபியை அவசியம் உங்கள் வீட்டில் நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வெல்லத்தோட அளவு இப்போ நான் அப்படியே டபுளாக சேர்த்துருக்கேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காயில் துவர்ப்பும் அந்த கசப்பு தன்மையும் அதிகமாக தெரியும். சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக நான் தாராளமாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இதை விட கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. குறைவாக சேர்க்கும்போது கசப்புத்தன்மையும் துவர்ப்புத்தன்மையும் அதிகமாக தெரியும். இதில் நீங்கள் தேன் கலந்துட்டிங்கன்னா இன்னும் இதனோட சுவை கூடுதலாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் கடையில் விற்கிற தேன் நெல்லியும் இதுவோ ஒன்றா, அது தேனில் தானே செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். அதை தேனில் தான் செஞ்சுருப்பாங்கன்னா முழுக்க முழுக்க தேனில் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதில் வெல்லமும் மிக்ஸ் ஆகிருக்கும். தேன் குறைவான அளவு தான் சேர்ப்பாங்க. நீங்கள் எந்த அளவு குவாலிட்டியாக வாங்கினீங்கனாலுமே அதில் வெல்லம் சேர்த்து இருப்பாங்க. ஒன்று சாதாரண வெல்லம் இல்லை பனை வெல்லம் சேர்த்து தான் செஞ்சுருப்பாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி தான் அதனோட ரேட்டும் இருக்கும். அதனால இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. என்னோடய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்பவே அதிகம். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.